Hello, good mor good afternoon, good morning இல்லை, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நமக்கு வந்து நீ சனிக்கிழமைனால டியூட்டி இல்லை. இப்போ தான் மேடம் ஃபோன் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்காங்க. மணி ரெண்டே முக்கால் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உக்காந்துருக்கேன். அவங்க வருவாங்க, எங்கே போகிறாங்கன்றது தெரில. நம்ம போய் பார்ப்போம் இன்றைக்கி ரொட்டீன் எப்படி போகுதுங்கிறத. ஒன்றும் வேலை இல்லை மக்களை, வெட்டியில் இது பண்ணிக்கிட்டு அப்படியே ஓடுது. நானும் எதையோ பேசணுமேன்னு சொல்லி நானும் பேசி வீடியோ போட்டுக்கிட்டு உங்களையும் போர் அடிச்சுக்கிட்டு நானும் என் டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுது எனக்கும். பார்ப்போம், ஒன்றும் வியூஸும் போக மாட்டேங்குது, ஒன்றும் போக மாட்டேங்குது. வெட்டியில் எடுத்து போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு நான் பாட்டு இருக்கிறேன். நீங்களும் ஆதரவு தர மாட்டேங்கிறீங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ நம்ம என்னென்ன கண்டென்ட் போடுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நமக்கு என்ன வேலை? டெய்லி காலைல எந்திரிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, வர்றது, இடப்பட்ட நேரத்தில் மேடத்தை அப்படி இப்படின்னு கூப்பிட்டு போகிறது, அதுதான் நமக்கு வேலை. நம்ம அவங்க போகிற இடத்துக்கு நம்ம பின்னாடியே போயிட்டு வீடியோ எடுக்கவும் முடியாது. அது தப்பாகவும் போயிடும். இந்த ஊர் ரூல்ஸ் பிரகாரம் அது தப்பு. எல்லா இடமும் ஒரு வீடியோ பிடிக்க முடியாது. நமக்கு கண்டென்ட் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது நீங்கள் மெசேஜு கமெண்ட் பண்ணாவாது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ஏதாவது போடலாம். சரிங்களா? பாருங்கள், ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாதிரி கண்டென்ட்டு போடணும் வைக்கணுன்ட்டு. சரிங்களா? ஓகே மக்களை, வாங்க நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மதர்சாவுக்கு தான் வந்திருக்குங்க பிள்ளைங்க. ஆமாம், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸ்கூலு தான் இது. சாயந்தரத்தில் நம்ம ஊர் மாதிரி மதர்சாவும் சொல்லித்தராங்க. அதனால் வந்து படிக்க வந்திருக்குங்க. ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க மட்டும். நல்லாயிருக்கு. ஹமரா மாலுக்கு தான் வந்திருக்காங்க. போயிட்டு உள்ளே எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பார்க்கிங் கிடைக்காம ஒரு மணி நேரம் கரெக்டாக ஒரு ஆமாம் இருபது நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சுற்றி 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 கால் வலி வந்தது தான் மிச்சம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், அது வந்து கிங் ஃபகத் ரோட்டில் இருக்கிற வந்து வளைவு கோபுரம் அங்கே இருக்குது. அந்த இடத்துல ஜூம் பண்ணி காட்டினேன் இப்போ. ஆமாம், சரி வாங்க இப்போ உள்ளே போயிட்டு எப்படி என்னான்றதை நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். மாலை வாங்க போகலாம். இப்போ வந்து ஆறாம் நம்பர் கேட்டு இது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம அஜித் குமார் ஓட்டியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ரேசிங் கார் மாதிரி. அந்த மாதிரி தான் அங்கே ஓட்டுறாங்க. ஒரு பையன் ஓட்டிகிட்டு இருக்கான் அழகாக, நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. வருவான் பாருங்க, அங்கே பாருங்க, ரெண்டு பசங்க மூணு பசங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே வருவாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பயலுக தான். அங்கே பாருங்க வராங்க பார்த்தீங்களா, லைனாக வராங்க பாருங்க அழகா. ஆ சின்ன பயலுக தான். நல்லா ரேஸ் எல்லாமே பேட்ரி வண்டி. இங்கே நிற்கிறது எல்லாமே பேட்ரி வண்டி. நல்லா வச்சுருக்காங்க. ஆம்பிடஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நிறைய கேம் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இது அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா இங்கிட்ட எல்லாம் இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த சைடு எல்லாமே அப்படியே சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா டெக்கரேஷன் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்ட்டு அழகாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் மேலே, இதெல்லாம் கீழே லிஃப்ட்டு எல்லாமே வச்சுருக்காங்க நல்லா வலுவாக. சின்ன ட்ரெயின் ஒன்று நிற்கிது இந்த சைடில் அழகாக. இங்கே உள்ள விளாட்டு ஐட்டம் எல்லாமே இந்த இடத்துல ஓடுது. அப்படியே பாருங்க, விளம்பரம் தான் வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு உண்டானது எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல இருக்குது. இவ்வளோ அழகாக ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாலுக்குள்ளே எல்லா ஐட்டமும் இருக்குது. இது சேர்ந்த ஐட்டம் எல்லாமே. கோ கோ கோ. இது ஃபுல்லாக லொக்கேஷன். இந்த மாலுக்குள்ளான லொக்கேஷன் ஃபுல்லாக இதுக்குள்ளே தான் இருக்குது. வழியாக இப்போ வெளியே வந்தாச்சு. ஃபோன் வந்துருச்சு நம்மளுக்கு, அதனால் கிளம்பி வெளியே வந்தாச்சு மக்களே. சரி வாங்க, அடுத்தது இப்போ நம்ம போய் பிள்ளைங்களை எடுக்க போகணும். அங்கே மதரசாவில் இறக்கி விட்டோம்ல, அங்கே மதரசாவில் இறக்கி விட்டோம். போய் பிள்ளைங்களை எடுத்துகிட்டு நம்ம ரூமுக்கு போக வேண்டியதுதான். பார்க்கலாம் அடுத்தது என்ன நடக்குதுன்னு.
அப்புறம் நம்மள மேடம் ஃபோன் போட்டு வர சொன்னாங்க. அப்புறம் பார்த்ததுக்கு சரி நீ தொழுவ மணி ஆயிடுச்சு, நீ போய் தொழுதுட்டு வா, தொழுதுட்டு வந்து என்னை பிக்கப் பண்ணிக்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம அப்படியே பள்ளிவாசலில் வந்து மகரிப்பு தொழுதுட்டோம் மக்களே. தொழுதுட்டு சரின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோமே, அவங்க ஃபோன் பண்ணுறவரை வெயிட்டிங்கில் இருப்போம்னு உட்காந்து பள்ளிவாசலில் வெயிட் பண்ண கரெக்டாக ஃபோன் அடிச்சிட்டாங்க. அப்புறம் பள்ளிவாசலை பார்த்தா அழகாக இருந்துச்சு.
மக்களே இந்த இதுக்கு வந்தாச்சு. அந்த மதரசாவுக்கு சொன்னேன்ல, இப்போ தான் எடுக்க வந்தேன். மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஆறு ஐம்பது ஆகுது. மானம் வந்து செக்கச்சவேன்னு இருக்குது. மழை வேறு பெய்யுது, தெரியுதுங்களா? லைட்டாக மழை தூறுது. மாஷா அல்லாஹ். நாளைக்கு மழை இருக்குன்னு போட்டிருக்காங்க. பார்ப்போம் எப்படி நடக்குது என்னன்றதை. ஓகே.